வணக்கம். அதிகாரம் 50, இடனறிதல். குறள் எண்:500. காலால் களரின் நரியடும் கண்ணஞ்சா வேலால் முகத்த களிறு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். காலால் அப்படின்னா பாதம், பாதம். களரின் அப்படின்னா என்னென்னா சேற்று நிலத்தில், பாதமானது சேற்று நிலத்தில் நரியடும் அப்படின்னா இதை என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இதை எப்படி எடுத்துக்கணும்னா, காலானது சேற்று நிலத்தில் அகப்பட்ட களிறு. அந்த கடைசியில் இருக்குது பார்த்தீங்கன்னா குறளில் கடைசியான வார்த்தை களிறு, அதை எடுத்துக்கணும். ஆண் யானையானது, பாதம் சேற்று நிலத்தில் அகப்பட்ட ஆண் யானையானது நரியடும், அதாவது நரிக்கு கூட இரையாகி விடும். ஏன்னா அது இருக்கிற இடம் அப்படிப்பட்ட இடம், அதனுடைய பலத்தை குறைக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து அது அகப்பட்டுருச்சு. அதனால் வந்து அது நரிக்கு கூட இரையாகும். எப்பேற்பட்ட களிறு அப்படின்றத தான் அந்த ரெண்டாவது பகுதியில் வர்ணிச்சிருக்காங்க. ஒரு களிறானது எப்படிப்பட்டு இருக்கும்? அதாவது களிறுனா ஒரு ஆண் யானை. கண்ணஞ்சா பயப்படாமல், வேளால் அப்படின்னா இதை எப்படின்னா, வேல் அப்படின்னா அந்த வேலாயுதம், ஈட்டி ஏந்திய வேளால். ஆள்னா யாருன்னா ஒரு ஆள், ஒரு நபர் சொல்லலாம். இங்கே வந்து வீரர், ஈட்டி ஏந்திய ஒரு வீரர். முகத்தை அப்படின்னு என்னென்னா கொம்பிடத்தே கோத்த, அதாவது ஒரு ஈட்டி ஏந்திய வீரரையே தனது கொம்புகளால் துளைத்து தூக்கி எறிந்த கொம்பிடத்தே கோத்த ஆண் யானையானது காலால் களரின் நரியடும், பாதமானது, அதன் பாதமானது சேற்று நிலத்தில் சிக்கும் பொழுது ஒரு நரிக்கு கூட அது வந்து இரையாகிவிடும். அதாவது நரி அடும் அப்படின்னா நரியால் கூட அது கொல்லப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடம் எப்படிப்பட்ட இடமாக இருக்கணும் அப்படின்றத தான் விளக்குறதுக்காக சொல்கிறாங்க. ஒருவர் இருக்கக்கூடிய இடமானது எப்பேற்பட்ட இடமாக இருந்தால் அவருக்கு வந்து நன்மை பயக்கும், எந்த இடத்தில் அவர் அகப்படும் பொழுது அவர் எந்த அளவுக்கு அவர் வந்து தாழ்த்தப்படுவார் அப்படின்றது தான் இந்த குறள் மூலமாக முழுமையாக திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: பயப்படாமல் ஈட்டி ஏந்திய வீரரை கொம்பிடத்தே கோத்த ஆண் யானையானது தன் பாதமானது சேற்று நிலத்தில் சிக்குமானால் அதனை ஒரு நரிகூட கொன்றுவிடும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.